செய்து செழித்திடும் சீர்மிவு குடும்பங்கள வாழ்ந்திட வளர்ந்திட அருள் செய்யும் திருக்குடும்பம் எங்கள் குடும்பங்கள் வாழ்ந்திட வளர்ந்திட அருள் செய்யும் திருக்குடும்பம் தெய்வீகம் தமிழ்ந்திடும் திருக்குடும்பம் எங்கள் பாதுகா இரண்டு அல்லது மூன்று பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கின்றார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் அதிகாரம் பதினெட்டு இறை வார்த்தை இருவது ஒன்றாக கூடி ஜெபியுங்கள் மற்றும் ஒன்றாக இருங்கள் என்று ஆண்டவர் கூறுகிறார் ஒன்றாக சேர்ந்து ஜெபிக்கும் குடும்பங்கள் நிறைவான ஆசீர்வாதங்களை பெறுகின்றன ஆவியால் நிரப்பப்பட்ட விசுவாசிகள் ஒன்றிணைந்து தங்கள் கோரிக்கைகளை ஒன்றாக கேட்கும் போது அதில் பெரும் சக்தி உள்ளது ஒருவருக்கொருவர் சுமைகளை பகிர்ந்து கொள்ளும்போது அந்த ஜெபங்கள் நிறைவேறும் போது அந்த மகிழ்ச்சி பன்மடங்காக பெருகும் கடவுளில் நாம் பெருகிய மகிழ்ச்சி கடவுளுக்கு பன்மடங்கு மகிழ்ச்சியை மகிமையை ஏற்படுத்துகிறது ஏனென்றால் நாம் அவரில் மிகவும் திருப்தி அடையும் போது கடவுள் நம்ம மிகவும் மகிமைப்படுகிறார் ஒன்றாக ஜெபிப்பது மற்றவர்களை உள்ளடக்கியது இதில் கடவுள் பதிலளிக்கும் போது அவருக்கு அதிக மகிமையை கொண்டு வருகிறது கடவுள் முன்னிலையில் புரளி இருக்க முடியாது ஒவ்வொரு விசுவாசியும் மனப்பூர்வமாக உண்மையான இதயபூர்வமான மன்றாட்டை வழங்க வேண்டும் ஒரு சக விசுவாசியை தெரிந்து கொள்ள அவருக்காக ஜெபிக்க சிறந்த வழிகளில் ஒன்றுதான் சேர்ந்து ஜெபிப்பது இயேசுவை மேலும் அறிந்து கொள்ள நாம் ஒவ்வொருவரும் மீட்பராகிய இயேசுவுடன் வெவ்வேறு அனுபவங்கள் சந்திப்புகள் உள்ளன இறைவனின் மற்ற அம்சங்களைப் பற்றி கேட்க அறிவதற்கான சிறந்த வழிகளில் ஒன்றும் சேர்ந்து ஜெபிப்பதாம் அன்பான அன்பர்களே ஜெபத்தின் முழு அம்சமும் ஆசிர்வாதத்தை தேடுவது அல்ல ஆசிர்வதிப்பவரை அறிவதும் பெறுவதும் ஆகும் நாம் தூங்கச் செல்லும் முன் இந்த நல்ல நாளை நமக்கு தந்து பல அருட்கொடைகளை வழங்கிய இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம் இன்று நாம் செய்ய தவறிய நம் கடமைகளை இறைவனிடம் சொல்லி மன்னிப்பு வேண்டுவோம் மேலும் நாம் ஏதாவது நன்மை செய்திருந்தால் அவற்றை நம் அன்பின் காணிக்கையாக இறைவனுக்கு ஒப்புக்கொடுப்போம் வாருங்கள் நாம் இணைந்து குடும்ப ஜெபம் ஜெபிப்போம் தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே ஆமேன்

திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் பனிரெண்டு அன்பு கள்ளமற்றதாய் இருப்பதாக தீமையை வெறுத்து நன்மையையே பற்றி கொள்ளுங்கள் போன்று ஒருவருக்கொருவர் உள்ளங்கணிந்த அன்பு காட்டுங்கள் பிறர் உங்களை விட மதிப்புக்கு உரியவர் என எண்ணுங்கள் விடாமுயற்சியோடும் ஆர்வம் மிக்க உள்ளத்தோடும் ஆண்டவர்க்கு பணி புரியுங்கள் எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள் உங்களிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்ளுங்கள் விருந்தோம்பலில் கருத்தாயிருங்கள் உங்களை துன்புறுத்துவோருக்கு ஆசை கூறுங்கள் ஆம் ஆசை கூறுங்கள் சபிக்க வேண்டாம் மகிழ்வாரோடு மகிழுங்கள் அழுவாரோடு அழுங்கள் நீங்கள் ஒரு மனதவராய் இருங்கள் உயர்வு மனப்பான்மை கொள்ளாமல் தாழ்நிலையில் உள்ளவர்களோடு நன்கு பழகுங்கள் நீங்கள் உங்களையே அறிவாளியல் கருதி பெருமிதம் கொள்ள வேண்டாம் தீமைக்கு பதில் தீமை செய்யாதீர்கள் எல்லா மனிதரும் நலமென கருதுபவை பற்றியே எண்ணுங்கள் இயலுமானால் உங்களால் முடிந்தவரை எல்லோரோடும் அமைதியுடன் வாழுங்கள் அன்பார்ந்தவர்களே பழி வாங்காதீர்கள் அதை கடவுளின் சினத்திற்கு விட்டுவிடுங்கள் ஏனெனில் மறைநூலில் எழுதியுள்ளவாறு பழி வாங்குவதும் கைமாறு அளிப்பதும் எனக்கு உரியன என்கிறார் ஆண்டவர் நீயோ உன் எதிரி பசியாயிருந்தால் அவனுக்கு உணவு கொடு அவன் தாகத்தோடு இருந்தால் அவன் குடிக்க கொடு இவ்வாறு செய்வதால் அவன் தலைமேல் எரித்தழை குவிப்பாய் தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள் நன்மையால் தீமையை வெல்லுங்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி இப்போது வாசிக்க கேட்டவற்றைப் பற்றி சில வினாடிகள் மௌனமாக தியானித்து அவ்வார்த்தைகளுக்கேற்ப நாம் இன்று வாழ்க்கை நடத்திருக்கிறோமா என்று ஆன்ம சோதனை செய்வோம்

இனிமேல் பாவம் செய்வதில்லை என்றும் பாவத்துக்கு ஏதுவான சூழ்நிலை விட்டு விலகுவேன் என்றும் உறுதி எங்கள் மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் பாடலின் பயனாக இறைவா என் மேல் இரக்கமாயிரும் உண்மையாய் மனம் திரும்புகிறவர்களுக்கு மன்னிப்பு அன்பின் ஆண்டவரே என் பாவங்களை உணர்ந்து உண்மையாய் மனம் திரும்பி உமது அன்புக்கு கட்டுப்பட்டு வாழ கிருவை தாரும் ஆமேன் எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக ஆமேன் இப்போது நம் குடும்பங்களை ஆண்டவர் திருமுன் ஒப்பு கொடுப்போம் ஆண்டவர் உலக பெருங்குடும்பமான மனுகுலத்தின் மீதும் அவருடைய அன்பு குடும்பமாகிய திருச்சபை மீதும்

உமது திருக்குடும்பத்தின் ஒற்றுமைக்கும் அன்பு வாழ்வுக்கும் அழைத்து இக்குடும்பத்தின் மக்கள் எல்லாம் உமக்கும் மனிதருக்கும் உகந்தவர்களாகி ஞானத்திலும் வயதிலும் அருளிலும் வளர்ந்தோங்க வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரே கேட்டருளும் இக்குடும்பத்தின் வியாதி துன்ப வருத்தங்களில் நீரை துணையாக நின்று உமது வழக்கரத்தால் பிசாசின் சக்திகளை விரட்டி ஓட்டி தயை புரியுமாறு உம்மை மன்றாடுகிறோம் தரித்திரம் வியாதி சாவு கவலை இவற்றால் துன்புறும் குடும்பங்கள் எல்லாம் உமது அளவற்ற அன்பிலும் பராமரிப்பிலும் நம்பிக்கை கொள்ளுமாறு உதவி புரிய உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் இங்கு இப்போது பிரசனமாய் இராத இக்குடும்பத்தை சார்ந்த உறுப்பினர் எல்லோரையும் சகல ஆன்ம சரீர ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றி உமது அன்பிலும் அருளிலும் வைத்து காத்தருளுமாறு மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் இக்குடும்பத்தில் மறித்தவர்களுக்கும் விசுவாசத்தின் முத்திரையோடு எங்களுக்கு முன் சென்று சமாதானத்தில் நித்திரை செய்கின்ற எல்லா எல்லாத்த விசுவாசிகளுக்கும் நித்திய இளைப்பாற்றியை தந்தர வேண்டும் என்று உண்மை மன்றாடுகிறோம் நாம் ஒவ்வொருவருடைய சொந்த கருத்துக்களுக்காக மௌனமாக சிறிது நேரம் ஜெபிப்போம் ஜெபிப்போமாக எல்லாம் வல்ல சர்வேசுரா, உமது திருமகன் இயேசு கிறிஸ்து மரியாமாளுக்கும் சூசியப்பருக்கும் பணிந்திருந்து, குடும்ப வாழ்வை சொல்லறியா புண்ணியங்களால் வேண்டும் என்று திருகுளமானீர் அவருடைய பெயரால் இங்கு கண்ணோக்கி பார்க்கும்பத்தின் இக்குடும்பமும் இறுதியில் திரியேக சர்வேஸ்வரனாய் வாழும் உமது நித்திய குடும்பத்திற்கு வந்து சேர அருள் புரியும் உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் சர்வேஸ்வரனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டோரும் உம்முடைய இயேசு வழியாக உம்மை மன்றாடுகிறோம் சுதனமாகியாடுகிற்கு நன்றி செலுத்துவதற்கும் நாளைக்கான ஜெபிப்பதற்கும் சரியான வழி படுக்கை நேர ஜபமாகும் வாருங்கள் இணைந்து இறைவு நேரத்தில் நம்ம இறைவனிடம் ஒப்பு கொடுப்போம் எங்களை என்றும் நேசிக்கும் விண்ணக தந்தையே இன்று இந்த புதிய நாளில் உமது கவனிப்பு மற்றும் குடும்பங்களையும் எங்களையும் கவனித்துக் கொண்டதற்கு நன்றி அப்பா இரவு முழுவதும் எங்களை உமது மேலான கண்காணிப்பு எம்மை வைத்திருக்க வேண்டுகொள்கிறோம் அன்புள்ள ஆண்டவரே இந்த மணி ஓய்வை அடைய நீர் எங்களுக்கு உதவியதற்கு நாங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம் நாங்கள் இப்போது மிகவும் சோர்வாகவும் இருக்கிறோம் எங்கள் மனதில் பதட்டமான எண்ணங்கள் நிறைந்திருக்கின்றன ஆண்டவரே இன்றிரவு உம்முடைய மேலான பாதுகாப்பின் உண்மையான ஓய்வை கண்டுணர எங்களுக்கு உதவி புரியும் இந்த கவலையான எண்ணங்களிலிருந்து எங்களை விடுவித்து உமது அமைதி நிதானம் மற்றும் மன நிம்மதியால் எங்களை நிரப்பவும் உமது அன்பான குமாரனின் திரு இருதயத்தால் எங்களை சுத்தப்படுத்தி உமது வழிகளில் நடக்க எங்களுக்கு உதவி புரியும் இயேசுவே இரவின் பயங்களிலிருந்தும் இருளின் நடக்கும் கொள்ளை நோயிலிருந்தும் எங்களை காப்பாற்றும் இந்த இரவில் எந்த தீமையும் எங்களை அண்டாது என்பதையும் எந்த ஒரு கெடுதலும் எங்கள் இல்லத்தின் அருகில் வராது என்பதையும் அறிந்து நாங்கள் தூங்க உதவி புரியும் மற்றொரு நாளை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் எங்கள் இனிய நன்றி நம் திருத்தந்தையின் கருத்துக்களுக்காகவும் நம் குடும்ப கருத்துக்களுக்காகவும் நம் நாட்டு வளர்ச்சிக்காகவும் ஒப்பு கொடுப்போம் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெறுக உமது வருக உமது திருவுளம் உணவை இன்று எங்களுக்கு எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித பாவியில எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் தேங்க் யூ